ஆ, இப்போ அந்த ஆ, அந்த மருத்துவ ஆய்வு இது சிம்பிள், ரொம்ப எளிமையானது, ரொம்ப செலவு கம்மி. அடுத்த செலவு கம்மியாக எடுங்க, ஜிஹெச்ல போய் எடுங்க. ஆ, முயற்சி பண்ணுங்க.
ஆ, சரிங்க ஐயா.
அது ஜிஹெச்ல போனால் விலை கம்மி தான். மருத்துவர் சும்மா எளிமையாக எழுதி கொடுத்துருவாங்க, ஒரே தாளில் எழுதி கொடுத்துருவாங்க, ஒரே தாளில்.
எழுதி குடுத்துருவாங்க.
ஆமாம். இதுக்கு இது அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு செலவு கம்மி. பார்ப்போம், ஆ, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆ, இந்த நீர்ப்பயிற்சி பண்ணி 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 பார்ப்போம். இப்போ இப்போ நான் இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் நீர் பயிற்சி, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா பேரிச்சம்பழம் சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். பேரிச்சம்பழம் ஆ, பேரிச்சம்பழத்தை அப்படியே அரைச்சே குடிச்சிடலாம். பேரிச்சம்பழத்தை நல்லா ஊற வச்சு, பேரிச்சம்பழத்தை நல்லா ஊற வச்சு ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் பேரிச்சம்பழத்தை தண்ணியில் ஊற வச்சு அப்படியே அரைச்சி அஹ், அப்படியே குடிச்சிட்டோம்னா அப்படியே வயிறு சுத்தமாயிரும். அப்படியே குடிச்சோம்னா அப்படியே வயிறு சுத்தமாயிரும்.
வயிறு சுத்
ஆமாம், அவ்வளோதான். அது நிறைய நார் சத்து, பயங்கரமாக நார் சத்து இருக்குது. ரெண்டாவது வந்து ஏற்கனவே சுத்தமாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து எந்த கெடுதலும் பண்ணாது. இதே வந்து அஹ், சுத்தமா, அதாவது ச- எடுத்தோடனே வர்றவங்களுக்கு இது கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து பல கழிவுகள் வந்து தங்கி இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து தீய விளைவு உண்டாக்கும். இந்த மாதிரி காய்கறி சாப்பிட்டு பழக்கப்பட்டு உடம்பு கரைச்சவங்களுக்கு தான் இது கொடுக்க முடியும். உடம்பு
கரைச்சவங்களுக்கு மட்டும் தான் குடுக்கணும்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கரைச்சவங்களுக்கு தான் கொடுக்க முடியும். சரி சரி. ம் ம். காரம் ம். வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் ம், ம். உப்பு பழம் சார், உப்பு பழம் வெள்ளரிக்காயில வெள்ளரிக்காயில இயற்கையாக அந்த பதிவாயிட்டு வெள்ளரிக்காய். ஏய், இது இது அதாவது எப்பவுமே இயற்கையான சுவையை சாப்பிட்டு பழகணும். இப்போ வந்து இப்போ வெள்ளரிக்காய் ம் இப்போ வெள்ளரிக்காய் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்க. வெள்ளரிக்காயில் கூட அந்த இயற்கையான சுவைக்கு சாப்பிட்டா பரவாயில்ல. அந்த செயற்கையான சுவை சாப்பிட்றப்ப தான் அது பிரச்சனை வருது. எல்லாரும் இந்த செயற்கை தானே விரும்புகிறாங்க எல்லாரும். ம். மனிதனுடைய இயல்பு, மனிதனுடைய இயல்பு அது.
ஆமாங்க.
மனிதனுடைய வெள்ளரிக்காய் வந்து, ஆமா, நீங்க வந்து ப- அந்த இயல்புன்னு சொல்றதை விட அந்த ருசித்தன்மை.
இயல்பு.
நான் வெள்ளரிக்காய் வாங்க சொன்னேன். அப்ப வெள்ளரிக்காய் வாங்கி அந்த அந்த இயற்கையான சுவையை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகினா தாங்க மனசு பதிவாகும். ம், செயற்கை எதுக்கு? அந்த அது இப்ப வெள்ளரிக்காய்னா வெள்ளரிக்காய் சுவையை மட்டும் அனுபவிக்கணும். இப்ப மாம்பழத்துக்கு சக்கரை போட்டு குடிக்கிற மாதிரி தான். அப்புறம் என்ன பண்ணி தொடருது? மாம்பழத்துக்கு சக்கரை போட்டு குடிக்கிற மாதிரி தான். ம்.
கொஞ்ச நாள் போனால் இப்போ தேனுக்கே சக்கரை கேட்பாங்க. ம். அந்த மாதிரி அந்த மனிதன் வந்து அந்த மாதிரி இந்த நாக்குக்கு அடிமை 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 உடம்பு என்னாக்குன்னு கவனிக்கிறது இல்ல. நாக்கு நல்ல நாக்கு திருப்தியா இருந்தா சரி. நாக்கு வந்து மன திருப்தி. அதாவது மன இவன் என்ன சொல்றா, மன திருப்தி மன திருப்திங்கிறா. மன திருப்தி சரி, உடம்பு என்ன ஆகுது? மூலமே அழிஞ்சு போகுதுங்க. இந்த அது அப்படியே வட்டியை நினைச்சு வட்டியை நினைச்சு முதல்ல இழந்த மாதிரி வட்டியை நினைச்சு. ம். ம். நேற்று என்ன படிச்சீங்க? அப்புறம் இந்த கட்டுரை பத்தி சொன்னீங்கல்ல, நான் எழுதிட்டு இருக்கேன். நான் கூட இன்னைக்கு ஒரு கட்டுரை போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ரெண்டு மூணு கட்டுரை எழுதியிருக்கேன்.
ஆமாங்க.
அப்படியே படிச்சு படிச்சு நீங்க அதவே நீங்க என்ன பண்ணா நீங்க இதுல சாட் ஜிபிடி சாட் ஜிபிடின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுல போட்டு விடலாம். போட்டு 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 ஏற்றிட்டே வாங்க. நீங்க உங்களுக்கு கருத்து கொடுத்தீங்கன்னா அது வந்து புதுப்பி புதுப்பிச்சு தரும். அதெல்லாம் நீங்க அப்படியே பதிவு பண்ணிக்கலாம். அப்படியே க- பதிவு பண்ணி பதிவு நீங்க வந்து உங்க கணிப்பொறியில ஏற்றி ஏற்றி வச்சுக்கலாம். நாளைக்கு பயன்படுத்தலாம். உம், ரொம்ப வசதியா இருக்கும். நகல் எடுத்துக்கலாம், பயன்படுத்திக்கலாம், அல்லது அஹ், சேமிச்சு வச்சுக்கலாம். ஃபேஸ்புக்கில் போட்டு விடலாம். நீங்கள் படுற நீங்கள் கட்டுரையில நான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரி பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், ஆராய்ச்சி பண்ணுறேன். ஏன்னா இது புதிய கல்வி. இது இது உலகத்தில் எங்கேயும் இல்லாத பாடத்திட்டம். இது எந்த மருத்துவத்திலையும் எந்த பல்கலை பல்கலைக்கழகத்திலும் இந்த பாடத்திட்டமே கிடையாது. இப்போ நாம எடுக்கிற பாடம்ங்கிறது ஏழாம் அறிவு நிலை பாடத்திட்டம். இந்த ஏழாம் அறிவு நிலை பாடத்திட்டம் எந்த நாட்டிலையும் இருக்காது, நம்ம கிட்ட தானே இருக்கு. அதனாலதான் இது புதுசாக தான் கத்துக்கிற மாதிரி இருக்கு. அதனால புதுசாக நம்ம எல்லாம் செய்ய வேண்டியிருக்குது. புதுசாக எல்லாமே அறிவியலுக்கு உட்படுத்தணும். ஆனா புதுசாக எழுத வேண்டியிருக்குது. புதுசா
எழுத வேண்டும்.
அஹ் சொல்லுங்க, நீங்க ஏதாவது சொல்லுங்க. உங்க அனுபவத்தை, இந்த பத்து நாள் அனுபவத்தை, இந்த பதினஞ்சு நாள் அனுபவத்தை அப்படி சொல்லுங்க. அப்படியே அப்படியே பேசுவோம். ஒரு பத்து நிமிஷம் பேசுவோம். பரிணா பரிணா பரிணாம அறிவியலை பத்தி அஹ், என்ன நினைக்கிறீங்க? பரிணாம அறிவியல் இப்படிலாம் இருக்கு. நேற்று கூட பரிணாம அறிவியல் நேற்று காலையில் வந்தீங்களா? காலையில் நேரத்தில் வந்திருப்பீங்க இல்லையா? ம். காலையில் ஒரு வகுப்புக்கு வந்தீங்களா?
ஒரு வகுப்புக்கு வந்தேங்க.
காலையில் நாலரை மணிக்கு வகுப்பு வந்தீங்க இல்லையா?
ஆமாங்க ஐயா.
ஆறு மணி வகுப்புக்கு வந்தீங்களா? இல்லை. குழந்தை எந்திரிச்சிட்டாரா?
ஆஹா இல்லங்க.
ம். சரி சரி சரி. ம். இன்று உடல்நிலை எப்படி இருக்கு? உடல்நிலை ஆ சிறுநீர் பி- சிறுநீர் பி சிறுநீர் பிரிவது குறைஞ்சிருக்கா?
கொறஞ்சிருக்குங்கய்யா. அந்த சிறுநீர் பையில லைட்டா வலி இருக்குங்கய்யா.
சிறுநீர் பையில வலி இருக்கா? எரிச்சலா வலியா?
நேத்து எரிச்சல் இருந்தது, வலியும் இருந்தது. இன்னைக்கு வந்து வலி மட்டும் இருக்குங்கய்யா, அடி வயிறுல.
ஆ. என்ன காரணம் உணர்றீங்க?
ஆ அங்க இருக்க கழிவு வெளியேத்தலான்னு வெளியேத்துறதுக்காக வலி இருக்குன்னு நெனைக்கிறேன்.
ஆ. நீங்க ஏற்கனவே போன வருஷம் ஆ சொல்லுங்க.
ஏன்னா ஒ ஒவ்வொரு பகுதியா சுத்தம் பண்ணிட்டு வரோம்.
நீர்ச்சத்து நாக்குல ஆ அலைவரிசை அலைவரிசை விட்டு விட்டு மெல்ல போய் போய் வருது.
அடிப்பகுதி.
ம். அலைவரிசை நான் பேசுறது தெ- தெளிவா இருக்கா?
ஆ கேக்குதுங்கய்யா.
ஆனா உங்களுக்கு தான் கொஞ்சம் கீழே இறங்கி கீழே இறங்கி உள்ள போய் உள்ள போய் வெளியே வருது. ம். ஆ சொல்லுங்க, உங்க அனுபவத்தை சொல்லுங்க. உங்க அனுபவம் தான் நமக்கு தேவை. ஆ. ம். நீங்க சொல்றதை வச்சு தான் யோசிக்கணும். ஆ. அப்ப எரிச்சல் இருக்குது, சிறுநீர் எரிச்சல் இருக்கு. சிறுநீர் போறது எரிச்சல் வருதா?
இல்ல, இப்ப இல்லங்கய்யா.
ம்.
அடி வயிறு மட்டும் வலிக்குது.
அப்ப சுருங்குதா சுருங்குதான்னு பாருங்க. எடை பாருங்க, சுருங்குதான்னு பாருங்க. ஆ, நீர் பயிற்சி செய்யுங்க.
ம்.
நீர் பயிற்சி செஞ்சு அது குறையுதான்னு பாருங்க. ஆ, எடை குறையல.
இன்னைக்கு வெயிட் எடை குறையுதுங்கய்யா.
ம். அது எடை எடை குறையல.
வந்து குறைஞ்சிருக்கு.
ம். எடை எவ்வளோ? நாற்பது தானே?
முப்பத்தி ஒன்பது தொண்ணூறுக்கு வந்திருக்குங்கய்யா இப்ப. இப்ப வே- பார்த்துட்டு.
ம் ம். ம் ம் ம். முப்பது தொண்ணூறு முப்பத்தொம்பது. சரி, அதை அப்படி ப பதிவு பண்ணி வச்சுக்கங்க. முப்பத்தொன்று தொண்ணூறு வருது. சிறுநீர் போக்கு எத்தனை தடவை குறையுதுன்னு எழுதி வைங்க. சிறுநீர் போக்கு எத்தனை தடவை போகுதுன்னு எழுதி வைங்க. இதெல்லாம் எழுதுறீங்களா? பதிவு பண்ணுறீங்களா?
ம்.
இந்த குறிப்பேட்டில் எழுதிட்டே வாங்க. இப்போ நீங்கள் குறிப்பேட்டில் எழுதி இந்த பதினஞ்சு நாள் எழுதிட்டு தானே வர்றீங்க, அது ரொம்ப முக்கியம். ஆ, தினம் நடக்கிற நடவடிக்கை எழுதி வச்சிருங்க, அது ரொம்ப முக்கியமானது. குறைஞ்சபட்சம் அதை ஒரு வருஷத்துக்காவது எழுதுங்க, சரியா?
சரிங்க ஐயா.
குறைஞ்சபட்சம் ஆறு மாசமாவது எழுதியிருக்கணும். நூற்றி எண்பது நாள் எழுதியிருக்கணும். உடல் எடை குறைஞ்ச குறைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து அஹ், அஹ், என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். அஹ், என்ன பண்ண நடந்து போகிறது போகிறது வர்றது, நீர் மட்டும் சாப்பிட்டு பார்க்கறது, அப்போ எடை குறையுதுன்னு பார்க்கறது. இப்போ அதை நோக்கி தான் நம்ம நகர்றோம். அந்த கடைசி நகர்வு தான். உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து பதிமூணு பதினாலு கிலோ கரைச்சும் காட்டி பல்வேறு துன்பத்திலேருந்து நீங்கள் வந்துட்டீங்க. அது பெரிய விஷயம். பல்வேறு துன்பத்தை கடந்து போய் கடை பல்வேறு துன்பத்தை கடை கடந்துட்டீங்க நீங்கள். புதுசாக ஒன்றும் வரல. ஏற்கனவே நீங்கள் இதை பார்த்து அஹ், செஞ்சு முறையாக செஞ்சு காட்டி தான் நீங்கள் அந்த அளவுக்கு வந்திருக்க முடியுது. அதாவது தனியாக இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, ஆச்சரியமாக தான் இருக்குது. மற்றவங்கள செய்யறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். நீங்கள் புத்தகத்தை வச்சுட்டு அதன் மாதிரியே நடந்து காட்டி தான் நீங்கள், அதாவது தண்ணீரும் காய்கறி சாப்பிட்டுரும் காட்டி தான் தப்பிச்சிருக்கிறீங்க. அதாவது எப்படி சுத்தப்படுத்துறதுன்னு தெரிஞ்சு காட்டி தான் தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு அஹ், எப்படி சுத்தப்படுத்துன்னு தெரிஞ்சு காட்டி தான் தப்பிச்சிருக்கிறீங்க. இல்லாட்டினா மடத்தனமாக தெரிஞ்சு என்ன இருக்கும்? ம், இந்த மரத்தை தெரியாமல் பண்ணுறது எல்லாமே தத்துவம் இருந்து வெங்கடேசன் என்ன பண்ணியிருக்காரு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்புறம் நிதானமாக ஆரம்பித்து அரைங்குறையுமா செஞ்சாலும் கூட கரெக்டாக தானே வந்திருக்குது. அப்ப இது ஒரு நாள் இது முழு பட்டினி கிடையாது. முழு பட்டினி என்பது சக்தி, முழு பட்டினி என்பது கிடையாது. அதுதான் விஷயம். ஏன்னா சக்தி குறையாம இருந்தா தான் பட்னி. சக்திங்கிறது வேற. சக்தி எப்படி வேணா எடுத்துக்கலாங்கிறத இப்ப- இப்ப பிரச்சனையே வந்து அஹ், சக்தி எப்படி வேணாலும் உடம்பை எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறத கேள்வியே. இது வரைக்கும் சொல்றது தப்பா போச்சு. இது வரைக்கும் உணவிலிருந்து எடுத்துக்கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தப்பா போகுது இல்லையா?
ஆமாங்க.
ம்.
இப்ப ஐயா ம் புக்ல வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா?
மற்றபடிக்கு
அதிக வேலை பளு இருக்கும்போது, அதுக்கான பதில் முதல் பதில்ன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க இல்லைங்கய்யா?
ஆமா.
ஆ சாப்பிட சொல்லியிருப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம் திருப்பி நீர் உணவுக்கே வர சொல்லி. அப்ப எனர்ஜி ஆ அது அப்ப உணவுல இருந்து எனர்ஜி வருதுன்னு கேட்குறாங்கய்யா.
ஆமா, ஆமா.
அது எப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
அது போதைப் பொருளா பயன்படுத்திக்க வேண்டியதுதான். உணவே போதைப் பொருளாக பயன்படுது. இது சாதாரண சாதாரண உடல் தேவைக்கு, அறிவுக்கு, ஒழுக்கத்துக்கு, ஆரோக்கியத்துக்கு உணவு தேவையில்லை. இந்த கடினமான வேலை செய்கின்ற பொழுது அதை போதைப் பொருளாக பயன்படுத்திக் கொள்கிறோம். அவ்வளவுதான்.
சரிங்க.
எல்லா விளையாட்டு வீரர்களும் போதைப் பொருளை பயன்படுத்துறாங்க இல்லையா? எல்லா விளையாட்டு வீரர்களும் போதைப் பொருளை பயன்படுத்துறாங்க. ஏன்? அவங்க உடல் வலிமையை நம்புறது இல்லை. உடல் வலிமையை
நம்புறதில்ல.
ம் அதேதான். ஏன் கடுமையா வேலை செய்யணுங்கிற கேள்வியே இல்லை. வேலையே இயற்கைக்கு எதிரானது. கடுமையான வேலைங்கிறது இயற்கையில இல்லாதது. கடுமையான வேலையே என்பது இயற்கையில இல்லாதது. அது எது சம்பாதிக்கிறது தானே. அது சம்பாரிச்சு அது நாம தான் ஆரோக்கியத்துக்கு சம்பாரிச்சிச்சே. இப்போ அது எதுக்கு ச பொருள் ஈட்டுறதுக்கு தானே. நம்ம இதில் பொருள் ஈட்டிட்டு போகலாம். ரெண்டாவது வந்து உடல் உழைப்பு செஞ்சு தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லையே. உடல் உழைப்பு வர வர குறைஞ்சாச்சுங்க. உடல் உழைப்பு இப்போ உலகத்துல கிடையாது. எல்லாம் கருவி மையமாக மாறிடுது. உடல் உழைப்பு செய்கிறவங்க விவசாயம் பண்றவங்க ஒன்று தான். அவங்க கூட கருவிக்கு மாறிட்டாங்க. அவங்க கூட
கருவிக்கு மாறிட்டாங்க.
ஆமா, விவசாயம் இப்போ மாடு உழவு ஓட்டுறது எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது உழவு ஓட்டுற மாடு இருக்கான்னு கேட்குறேன். ஆ, பேசுங்க. நான் பேசுறது கேட்கலையா?
கேக்குதுங்க.
சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. எல்லாம் கடின உழைப்பு போயிடுச்சு. எல்லா கடின உழைப்பு எங்க இருக்குது? கடின உழைப்பு இப்போ கிடையாது. எல்லாம் அறி இயந்திர உழைப்பா மாறிடுது. மிஷின் வீடு சமைய வீட்லயே என்ன பண்றீங்க? வீட்டுல எல்லாமே மெஷின் தான். திங்கிறத தவிர எல்லாம் இப்போ திங்கிறது திங்கிறத தவிர எல்லாமே மிஷின் தானே.
ஆமாங்க.
அப்புறம் எங்க அப்புறம் ஆ? ரொம்ப சோர்வா இருக்கீங்களா? ஆ?
இல்லைங்கய்யா, சொல்லுங்க.
பேச்சே சத்தமா வரமாட்டேங்குதே.
சொல்லுங்க ஐயா.
ஆ, நீங்க கேள்வி கேளுங்க. நீங்க சரி, அதை கேள்விங்க. நீங்க இப்ப கேள்வி கேட்டீங்க. ஆ, இதுல என்ன புரிஞ்சுக்கிறீங்க சொல்லுங்க.
கடுமையான வேலை செய்கின்ற பொழுது.
ம். க- கடுமையா வேலை செஞ்சப்ப எடுத்துக்க சொன்னாங்களா?
கடு
அது எதுக்காக அப்படின்றதுக்காக. அதாவது நீங்க அது வந்து மன இத பண்றதுக்காக. அது ஒரு போதை பொருளா எடுத்துக்கலாம். ஏன்னா அதிக உழைப்பு செய்யும்போது, உடல் வலி ஏதாவது இருந்துச்சுன்னா, அத மறக்கடிக்கிறதுக்கு சும்மா கொஞ்சமா சாப்பிட்டுக்கலான்ற மாதிரி சொல்ல வர்றீங்க இல்லையா?
அது அதுதான் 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 அது. இப்ப போதைப் பொருள் தானே எல்லாரும் போதைப் பொருள் பயன்படுத்துறாங்க இல்லையா? அதே தான் இது. அப்ப உணவுங்கிறது போதைப் பொருள் சரியா தானே வருது. அப்ப உணவு போதைப் பொருள் எடுத்துக்க வேண்டியது, பழங்கள் எடுத்துக்கலாம். எதை வேணாலும் எல்லாம் ஒண்ணுதான். பழங்கள் சாப்பிட்டாலும் ஒண்ணுதான். சாதாரண உணவு சாதாரண உணவு சாப்பிட்டா சளி பிடிக்கும், நோய் வரும். பழங்கள் சாப்பிட்டு வ- சாப்பிட்டோம்னா அது சுறுசுறுப்பா இருக்கும். பழங்கள் சாப்பிட்டு செய்தோம்னா சுறுசுறுப்பா இருக்கும். பேரிச்சம்பழங்கள் வேர்க்கடலை எல்லாம் சாப்பிட்டுட்டு பேரிச்சம்பழம் கொஞ்சோண்டு வேர்க்கடலை சாப்பிட்டு செஞ்சோன்னா இன்னும் சுறுசுறுப்பா இருக்கும். அஹ் உடம்பு பெருசா கெடாது. உடம்பு பெருசா உடம்பு பெருசா கெட்டு போகாது. சாதாரண உணவு சாப்பிட்டு சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், எல்லாம் பண்ணும். பழங்கள் சாப்பிட்டு கீரை சாப்பிட்டு சப்பாத்தி சாப்பிட்டுட்டு செஞ்சு ஒன்றும் பண்ணலாம் ஒன்றும் பண்ணாது. அடுத்த கேள்வி. முதல் பாடத்து ப- ஏன் ரொம்ப சோர்வா இருக்கீங்க? எனக்கு கேள்வி வர மாட்டேங்குதே. கையில புத்தகம் இல்லையா?
இல்லை. இல்ல புக் இருக்குங்கய்யா கையில.
ம். என்ன கேட்கறதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஆ?
ஆமா.
என்னடா இது கண்ணை கட்டி காதுல கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி தனியா நாலு பேர் இருந்தாங்கன்னா அவங்க அவங்க கேட்பாங்க. ஆ? சரி, இல்லைன்னு பாடத்தையே படிங்க. அது போக பக்கம் தான் வரும். என்ன ப- அதாட்ட கையில புத்தகம் வச்சு அதை படிச்சு படிச்சு, அதாவது நீங்க புத்தகத்தை படிச்சு கேளு கேட்டேன். உள்ளம் பெருங்கோயில் ஒரு உடம்பு ஏதாவது நீங்க அதாவது அப்புறம் என்ன பாடத்தையே படி நாற்பத்தி ஏழு பாடத்தையும் நீ படிக்க வேண்டியது எப்படி பண்ணலாம்னா, இப்ப நாற்பத்தி ஏழு பாடத்தை படிச்சு படிச்சு விளக்கம் சொன்னா கரெக்டா இருக்குமா? அப்படி பண்ணிக்கலாமா? ம். அப்போ மாதிரி நீங்க கவனிப்பீங்க. நான் கேள்வி கேட்போம். மீறி பண்ணி இருபது நிமிஷம் பேச போறோம். கூட்டமா படிக்கிறப்ப என்பது ஒரு தனிப்பட்ட அப்ப நீங்க என்ன தினம் பா ஒவ்வொரு பாடம் இப்ப நாற்பத்தி ஏழு பாடம் அ- அதுக்கே கிட்டத்தட்ட பாத்தி பாத்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு மாசம் ஆயிரும். சரியா? ம். முதல் பாடம் படி முதல் பாடம் ரெண்டாம் பாடம் போனது மொத்தம் ஒன்பது பாடம் தான் கொஞ்சம் நீட்டமா இருக்கு. அப்புறம் சின்ன சின்ன பாடம் தான். ஆ சரி, அப்ப முதல் பாடத்தை அப்படியே படிங்க. ஆ, டு- முதல் பாடத்தை அப்படியே படிங்க. என்ன சொல்ற அந்த முதல் பாடத்தை படிங்க. நீங்களே படிங்க. அஹ் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் பேசுவோம், அப்புறம் நிறுத்திக்கலாம். அப்புறம் என்னன்னா நாலரை மணிக்கு வாங்க. நாலரை மணிக்கு வாய்ப்பு இருக்கா? ம்.
பாக்குறேங்க.
ம்.
டார்வின் பரிணாம சித்தாந்தமும், அது எந்த விதமாக எதிர்காலத்தில் வளர்ச்சியடையும் என்ற எதிர்பார்ப்புகளும்.
ம். ம். ம்.
பரிணாம சித்தாந்தன் சித்தாந்தத்தின்படி உயிரின வளர்ச்சி.
ம். ஆ பரிணாம சித்தாந்தத்தின்படி உயிரின வளர்ச்சி எப்படி இருக்கும்?
ஆ
ஒரு செல் உயிரினங்களும், தாவரங்களும். செயல் தொடு தொடுதல், இனப்பெருக்க நிலை அதிக வேகம், அதிவேகம்.
ஆ ஆ ஆ இந்த ஆ, ஏன் இயற்கை அப்படி பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த உடல் பலம், இனப்பெருக்க வேகம் அதிகமாக இருக்குது. இயற்கை நோக்கம் அதுதான் அடிப்படை. அது சோதனை வழி- சோதனை அடிப்படையில் செஞ்சு பார்க்குது. முதல் முதல்ல சோதனை தான் பண்ணுது. முதல்ல அப்படித்தான் பண்ணுது. அப்படி பண்ணிட்டு தான் பண்ணுது. இயற்கையினுடைய வேலையை முதல்ல அஹ், நேரடியாக தாவரத்தை ஒரு செல் சிக்கிள் செல் பாக்டீரியா உருவாக்குது. அங்கிருந்து தான் மனிதன் பரிணாமித்து வருகிறான். அதுதான் அடிப்படை. அப்ப இயற்கை தான் இந்த வேலையை பண்ணுது. எத்தனை கோடி ஆண்டாயிருக்கு, எத்தனை கோடி அது இருந்தது, எப்படி காலம், இதெல்லாம் ஒண்ணுமே நமக்கு தெரியாது. எப்படியோ உயிரினங்கள் தோன்றிடுச்சு, அவ்வளவுதான் விஷயமே. அப்ப ஒரு சில தாவரங்கள் உயிரினங்களும் முதல் அடிப்படையே அது. அப்ப ஏழு நிலைகள் இதுல வருது. ஆஹ் அப்போ அந்த முதல் அறிவு அதுக்கு உண்டாகுது. அது தொடுகின்ற அறிவு உணர்ச்சி அதுக்கு இருக்குது. அந்த மரத்துக்கும் அந்த உணர்ச்சி இருக்கு. தொடுகின்ற உணர்ச்சி, தொடுகின்ற உயிர் இருக்கு, தொடுகின்ற உணர்ச்சி இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கெல்லாம் உணர்வு இருக்குன்னு சொன்னாங்க. அது ஜெகதீஷ் சந்திரபோஸுங்கிற விஞ்ஞானி அதை வந்து நிரூபிச்சு காமிச்சார். ஜெகதீஷ் சந்திரபோஸ் அஹ் தாவரங்களுக்கு உணர்வு உண்டு, தாவரங்களுக்கு வந்து உயிர் உண்டுன்னு ப- ப- பண்ணாரு. அது இனப்பெருக்க வேகம் அதிகமா இருக்கு. ரெண்டாவது படிங்க. ஆ.
புழுக்கள் முதலியன தொடுதல், நகர்தல் குறைந்த வேகம்.
ம். ம். என்ன குறைந்த வே- என்ன குறைந்த வேகம்?
பலவகை பூ இனப்பெருக்க நி- பெருக்க நிலை வந்து குறைந்த வேகத்துல இருக்கும்.
ஆ, செயல்கள் எப்படி இருக்கு?
தொடுதல், நகர்தல்.
இங்க என்ன ஆகுதுன்னு பாருங்க. அந்த செயல், அந்த அறிவு நிலை அதிகமாகுது. அறிவு நிலை உள்ளுர் உள்ளு உள்ளுணர்வு அறிவுன்னு பேரு. இந்த அறிவு நிலை அதிகமாகிறது. இனப்பெருக்க வேகம் என்ன ஆகுது?
குறைஞ்சிட்டே இருக்கு.
இங்க ஒரு பக்கம் குறையுது, இந்த பக்கம்
செயல் வந்து கூடிட்டு இருக்கு.
ஆஹ் அறிவு நிலை அறிவு நிலை வளர்கிறதுன்னு அர்த்தம். அறிவு நிலை வளர்கிறது, இனப்பெருக்க வேகம் குறைகிறது. அப்போ ஒண்ணு குறையிறப்ப இன்னொரு பக்கம் என்ன ஆகுது? அதிகமாகுது. அதுதான் விஷயமே. அடுத்தது மூணாவது.
பலவகை பூச்சிகள் தொடுதல், நகர்தல், காணுதல். மேலும் குறைந்த வேகம்.
ஆஹ் ஆஹ் மேலும் என்ன ஆகுது? குறைந்த வேகம். சரி, தொடுதல்னா என்ன, நகர்தல் என்ன, காணுதல் என்ன?
தொடுதல், நகர்தல், காணுதல்.
ம்.
கண்ணு, நகர்றது அ நகர்றது காலு, தொடுதல் கை.
ஆ. ஆ. ஆ சரி சரி. ஊர்ந்து போதல் இதெல்லாம். சரி சரி சரி.
ஊர்ந்து போறது.
ஆ ஊர்ந்து போதல். அப்போ தொடுகின்ற அறிவு, நகர்ந்து போகின்ற ஊர்ந்து போகின்ற அறிவு, காணுகின்ற அறிவு. சரியா? ஆ, அடுத்தது.
இடம் பொருள்னு வச்சுக்கலாம். காணுதல் பார்க்கிற உணர்வு மூலமா வர்றது.
ஆ ஆ, ஆ. இதுல புலன்கள் வருது. மெல்ல மெல்ல புலன்கள், மெல்ல மெல்ல மூணு புலன்கள் வந்திருக்குது.
ம். புலன்.
மூணு புலன்களுக்கு அறிவும் வருது. மூணு மூணு புலன்களுக்கான கருவி வந்தாச்சு. அது மூலம் பெறுகின்ற அறிவு. அப்ப புலன்களும் அறிவும் ரெண்டு வருது. இதுதான் விஷயமே.
ம்.
ம்.
பலவித ஊர்வன பாம்புகள் முதலியன தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல் மேலும் குறைந்த வேகம்.
ம். ம்.
பாலூ அ.
ம். முகர்தல்னா என்ன? முகர்தல்.
ஐயா?
முகர்தல்.
நுகர்தல் அப்படின்னா முகர்றதுனா வாசம் வாசனை.
முகர். ம் ஆ, அதுதான் வாசனை அறிதல். ஆ ஆ, வாசனை அறிதல். சரி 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 சரி. அப்ப அஹ், நாலு புலன்கள், நாலு பொறிகள். ஆஹ் பொ- அஹ், சொல்லுவாங்க ஐம்புலன் ஐம்பொறின்னு சொல்றாங்க இல்லையா? ஐம்புலன் ஐம்பொறி, ஐம்புலன்கள் ஐம்பொறிகள் இல்லையா? அது ஐம்பொறிகள் மூலமா ஐம்புலன்களை அறிதல். அது கருவி வேணும் இல்லையா? கருவிகள், அதுக்கான கருவி வேணும்ல.
ஆமா.
புலன்களுக்கான கருவிகள் என்ன? இப்ப ஒலி கேட்கறவங்க காதுங்கிற ஒரு கருவி, ஒளி பார்க்கணும்னா கண்ணுங்கிற ஒரு கருவி, உணர்ச்சியை அறியணும்னா தோலுங்கிற ஒரு கருவி, அப்புறம் வாசனை அறி அறிதல்னா நுகர்ந்து பார்க்கிற கருவி.
ம்.
இந்த கருவி வேணும் இல்லையா? அதான். அப்ப ஐம்புலனுக்கான கருவி இங்க எத்தனை புலன்கள் வந்திருக்குது? நாலாம் நிலையில நாலு புலன்கள், நாலு அறிவு வந்தாச்சு. இனப்பெருக்க வேகம் குறையுது, அறிவின் வலிமை அதிகமாகுது. அதாவது என்ன வலிமை அதிகமாகுது? அறிவின் வலிமை அதிகமாகிறது. இங்க புரிஞ்சுக்கணும். அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுதுதான் நீங்க ஆறாம் அறிவு ஆறாம் அறிவில வலிமை அதிகமாச்சுன்னா எதுக்கு போயிருவீங்க?
ஏழாம் அறிவு.
ஆறு ஆஹ் அதுதான் இங்க விஷயமே. அதை தான் நீங்க உங்க வாயிலிருந்து வரணும். இதெல்லாம் அறிவின் வலிமை. இது நீங்க பல முறை படிச்சு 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 உங்களுக்குள்ளேயே பேசி பேசி என்கிட்ட பேசினா தான் புரியும். அப்ப அறிவின் வலிமையா தான் நீங்க என்ன பண்றீங்க? இயற்கை சட்டத்தை புரிஞ்சுக்கிறீங்க. சரி, ஐந்து, அப்புறம் ஐந்துக்கு வாங்க, இதோட முடிச்சுக்கலாம்.
பறவைகள், மிருகங்கள், பாலூட்டிகள்.
ம்.
தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி. ஒரு தடவை பல குட்டி.
ஆ அப்ப இ- ஆ.
மனிதன் தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல்.
ம். ம்.
ஒரு தடவை ஒரு பிள்ளை பெறுதல். மனிதன் யோகியாக மாறுதல்.
ம்.
தொடுதல், நகர்தல், காணுதல், முகர்தல், வாய் ருசி, பகுத்தறிதல், அண்ட வெளியுடன் உறவு கொள்ளுதல், இனப்பெருக்கம் செய் செய்வதோடு தானும் நிலைத்து வாழ்தல்.
அது என்ன இனப்பெருக்கம் செய்தல் என்ன அர்த்தம்?
குழந்தைகள் பெத்துக்கிறது.
அஹ் எத்தனை வயசு வரைக்கும்?
வாழ்ற வரைக்கும் நிலைத்து தானும் நிலைத்து வாழ்தல்.
ஆ ஆ, இது சாத்தியமான்னு பாருங்க. அதான் பரிணாமங்கிறது. அப்ப ஏழாம் அப்ப எல்லாமே த இப்ப ஆறாம் பரி ஆறாம் பரிணாமத்தில் நடக்காதெல்லாம் ஏழாம் பரிணாமத்தில் நடக்குது. இப்ப தின்னு போட்டு நாற்பது வயசுக்கு மேல குழந்தை பார்க்க முடியலைங்கிறான். ஆஹ் இவ இவனுக்கு வந்து பெண்களுக்கு சினை முட்டை உ உற்பத்தி ஆகல பிரச்சனைங்கிறான். அப்புறம் சினை குழாயில பிரச்சனைங்கிறான், கருப்பையில பிரச்சனைங்கிறான். அப்படிலாம் சொல்றாங்களே இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அதுல இதுல அடிபட்டு போகுதே.
இப்ப நீங்க நூத்தி இருபது ஆண்டு வாழ்றதாக வைத்துக் கொள்வோமே, அப்ப நீங்கள் இனப்பெருக்கம் செய்ய முடியும். அப்படின்னா எ- எது நோக்கி போறீங்க? புதிய பரிணாமத்தை நோக்கி போறீங்க. இது
புதிய பரிணாமம்.
இனப்பெருக்கம் செய்யறீங்க இல்ல, அது வேற. ஆனால் என்ன தகுதி வந்துருது? அந்த உயிர் தகுதி வந்துருது. உயிரை உற்பத்தி பண்ணுகிற தகுதி உங்களுக்கு வந்துருது. ஒரு காய் பழுத்து, ஒரு காய் கனிஞ்சு பழுத்து கீழே விழுகுது, பூமியில விழுகுது. அது என்ன என்ன தகுதியோட கீழே விழுகுது?
மீண்டும் வளரக்கூடிய அந்த
ஆஹ் மீண்டும் இனப்பெருக்க முக்தி அடையுது. அது முக்தி அடைஞ்சு முக் முத்தி போச்சு, முத்தி முத்தி போச்சு, கீழே விழுந்துருச்சு. முத்தி போய் விடுதலை பெற்றுச்சு. விடுதலை பெற்று தனித்தன்மையா மாறுது, தனி உலகமா மாறுது. ஆனால் இப்ப நாம முத்தி அடையிறப்போ மருத்துவரா மாறுறோம். ஆனால் இனப்பெருக்கம் செய்கின்ற தகுதியோடு தான் முத்தி அடைகிறோம். இதுதான் இங்க முக்கியம். சரியா? மீண்டும் பேசலாம். மீண்டும் இதை பத்தி யோசனை பண்ணுங்க. அஹ் மீண்டும் வாய்ப்பு இருந்ததுன்னா நாலரை மணிக்கு வாங்க, இல்லாட்டி எட்டு மணிக்கு முடிஞ்சா வாங்க. சரியா? ம் இதை பத்தி சிந்தனை பண்ணுங்க.
நன்றிங்க.
இதை பத்தி பல முறை சிந்தனை பண்ணுங்க. இதை பத்தியே கேட்கும், பல முறை கேட்போம். நன்றி.